Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் இந்த பொருட்களை அவசியமாக சாப்பிடணுமாம், அதான் நல்லது. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒருவரின் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைப்பதை உறுதி செய்வது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியமான கர்ப்பத்திற்கு மட்டுமல்ல, கர்ப்ப காலம் முழுவதுமே அவர்கள் தொடர்ந்து வசதியாகவும் வலுவாகவும் இருப்பதை உறுதி செய்ய போதுமான ஊட்டச்சத்து உட்கொள்ளல் மிகவும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணின் உடல் பல மாற்றங்கள் மற்றும் வளர்ச்சிகளுக்கு உட்படுகிறது. இதனால் அவர்களின் உணவில் கவனம் செலுத்துவது கட்டாயமாகும். ஒரு ரிசர்ச்சின் படி கர்ப்ப காலத்தில் பெண்கள் கூடுதலாக 300 கலோரிகளை உட்கொள்ள வேண்டும், குறிப்பாக முதல் 3 மாதங்களுக்கு பிறகு. இருப்பினும் இந்த கலோரிகள் அவரது மீதமுள்ள உணவோடு ஆரோக்கியமானதாகவும் சீரானதாகவும் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான கர்ப்பத்தை உறுதி செய்வதற்காக எதிர்நோக்கும் தாய்மார்கள் இந்த 7 குளிர்கால உணவுகளை தங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் தொற்று நோய்களையும் தடுக்கும். முதலில் தயிர். கர்ப்பிணி பெண்களுக்கு முழு கால்சியம் இருப்பு தேவைப்படுகிறது. ஏனெனில் அவர்களின் வயிற்றில் உள்ள கரு இந்த கால்சியத்தை அவர்களின் உடல் கட்டமைப்பை வளர்க்க பயன்படுத்துகிறது. தயிரில் கால்சியம் அதிகம் உள்ளது மற்றும் எலும்புகளை கட்டமைக்க சிறந்த வழியாகும். மிக முக்கியமாக இந்த பால் தயாரிப்பில் உள்ள நல்ல பாக்டீரியா வயிற்று வலி மற்றும் ஈஸ்ட் தொற்றுக்களை தடுக்கிறது. இதனால் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை மென்மையாக்குகிறது. அடுத்ததாக முட்டை. புரதத்தின் சிறந்த ஆதாரமாக இருப்பதை தவிர அவை சந்தையில் எளிதாக கிடைக்கிறது, சமைக்கவும் எளிதானவை. கர்ப்பிணி பெண்களுக்கு முட்டை பரிந்துரைக்கப்படுகிறது. போதுமான புரதம் மட்டுமல்ல, choline, lutein, vitamin B12 மற்றும் விட்டமின் டி, ரிபோஃப்ளேவின் மற்றும் ஃபோலேட் அவை எலும்புகளை வலுப்படுத்தவும் குழந்தையின் எலும்பு மற்றும் தசை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. அடுத்ததாக மீன். சால்மன், டொனா, காணாங்கழுத்தி போன்ற மீன்கள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், DHA மற்றும் EPA ஆகியவற்றின் சிறந்த ஆதாரங்களாகும். அவை வீக்கத்தை குறைக்கவும் சில நோய் எதிர்ப்பு செல்களை செயல்படுத்தவும் உதவும். கொழுப்பு நிறைந்த மீன்கள் துத்தநாகம், செலினியம் மற்றும் விட்டமின் டி என் சில இயற்கை உணவு ஆதாரங்களில் ஒன்றாகும். நட்ஸ். வால்நட்ஸ், பாதாம், முந்திரி மற்றும் பேரிச்சம்பழங்கள் தாவர நார்ச்சத்து, இயற்கை சர்க்கரைகள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்களால் நிரம்பியுள்ளன. அதிக நீர்ச்சத்து கொண்ட சாதாரண பழங்களை விட இவை சிறந்த மாற்றாக இருக்கும். மேலும் உலர் பழங்களின் ஒரு பகுதி ஃபோலேட், பொட்டாசியம் மற்றும் இரும்பு போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இருப்பினும் பதப்படுத்தப்பட்ட சர்க்கரைகள் மற்றும் உப்புக்கள் அதிகமுள்ள மிட்டாய் வகைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதில் பீட்டா கரோட்டின் என்ற தாவர கலவை அதிக அளவில் இருக்கிறது. இது விட்டமின் ஏவை உருவாக்க நம் உடல் பயன்படுத்துகிறது. கர்ப்பிணிகளுக்கு விட்டமின் ஏ முக்கியமானது. ஏனெனில் இது செல் மற்றும் திசு வேறுபாட்டிற்கு உதவுகிறது. இது கருவின் திசுக்களின் சரியான வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. 10 முதல் 40% வரை அதிகரிக்க அறிவுறுத்துகிறார்கள் ரிசர்ச்சர். ஏனெனில் இனிப்பு உருளைக்கிழங்கு விட்டமின் ஏ உற்பத்தியை அதிகரிக்க சிறந்த வழியாகும். அடுத்ததாக பெரி. பெரிகள் விட்டமின் சியின் சிறந்த மூலமாகும். இது ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்க தேவையான விட்டமின் ஆகும். அவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. அவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்க உதவுகின்றன மற்றும் குளிரின் போது பொதுவாக ஏற்படும் சுவாச தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவும். பெரிகளில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிவைரல் விளைவுகள் இருப்பதாக ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. அதனால் தான் அவை குளிர்கால மாதங்களில் கர்ப்பிணி பெண்களின் உணவில் முக்கிய பகுதியாக இருக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.